ஓம் விக்னேஸ்வரா போற்றி, ஓம் நவக்கிரக போற்றி. மகர ராசி நேயர்களுக்கு வணக்கம். மகர ராசி காலபுருஷ சக்கரத்தின் பத்தாம் இடம் கர்மஸ்தானம். ஒரு காரியம் நடக்குன்னா அது மகர ராசி நேயர்களுடைய தயவு இல்லாமல் நடக்காது. எந்த ஒரு காரியமாக இருந்தாலும் சரி, அளப்பரிய காரியங்கள், அதை வந்து தனி மனித வேலையாக இருக்கட்டும், ஒரு உத்தியோக ரீதியாக இருக்கட்டும், தொழில் ரீதியாக இருக்கட்டும், வியாபாரமாக இருக்கட்டும், இல்லை அரசு தொடர்பான காரியங்களாக இருக்கட்டும், அந்த காரியம் சீரு சிறப்பாக நடக்கணுமா நடக்கணும்னா அங்கே மகர ராசி நேயர்கள் கண்டிப்பாக இருப்பாங்க. ஏன்னா மகர ராசி வந்து அதுக்காகவே படைக்கப்பட்டது. வேத ஜோதிடத்தில் படைக்கப்பட்ட ராசியே கர்ம ராசி தான். ஒரு காரியம் நடக்கணும், அது நாட்டு மக்களுக்கும் நாட்டுக்கும் உகந்ததாக இருக்கணும்னா அதில் மகர ராசி நேயர்கள் கண்டிப்பாக சம்மந்தப்பட்டிருப்பாங்க. சரி நேயர்களே, இதை பற்றி நான் நிறைய வீடியோவில் சொல்லியிருக்கிறேன். இருந்தாலும் அதை ஒரு ரெண்டு வார்த்தை சொல்லிவிட்டு இந்த வீடியோவை நான் சொல்ல போகிறேன். இந்த வீடியோ பதிவில் வந்து அடுத்து வருகின்ற ஒரு பதினஞ்சு நாளைக்கு எப்படி இருக்கும் உங்களுக்கு சொல்கிறேன். நான் தொடர்ந்து வீடியோ போடுறேன். கிரக பயிற்சி, கிரக பலன்கள், தசாபுத்தி பலன்கள், மற்ற கிரகத்துடைய தன்மைகள், ஒவ்வொரு கிரகத்தினுடைய என்ன சொல்கிறது ஸ்பெஷல் ஸ்பெஷாலிட்டிஸ், அதாவது ஒரு கிரகத்துடைய விசேஷத்தன்மைகள், இப்படிலாம் நிறைய டாபிக் எடுத்து மகர ராசிக்கு போடுறேன். லக்கண ரீதியாகவும் சில பலன்களை சொல்கிறேன். இந்த வீடியோ பதிவில் வந்து இன்றைக்கி தேதி எட்டாம் தேதி எட்டு ஆறு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு, வார கடைசி, வைகாசி இருபத்தாறு. இன்னையிலேருந்து ஒரு ரெண்டு வாரத்துக்கு எப்படி இருக்கும் அப்படின்னு சொல்கிறேன் நான். அது போக தினமும் பலன்கள் போடுறேன். அது தினசரி பலன்கள் வந்து அது ஒரு முக்கிய முக்கியமானது. நாள் பலன்கள், நாள் பார்க்குறவங்களுக்கு கோள்கள் ஒன்றும் செய்யாது. வார பலன்கள், மாத பலன்கள், கிரக பலன்கள், பெயர்ச்சிகள் எல்லாமே ஒரு பக்கம் இருந்தாலுமே அன்றாடம் உங்கள் ராசியில் இல்லை உத்திராடம், திருவோணம், அவிட்டம் இந்த மூணு நட்சத்திரத்துக்கும் அன்றாடம் எப்படி இருக்குங்கிறத நான் ஒரு அவுட்புட்டாக கொடுக்குறேன். அதை வந்து நாலு நாலஞ்சு விதமாக பிரித்து சொல்கிறேன். சந்திர பலன், அதிர்ஷ்ட பலன், தார பலன், குரு பலன், ராஜயோக பலன், இப்படி அஞ்சு விதமாக பிரித்து அதில் எது வந்து நல்லா இருக்குது, தெளிவாக இருக்குது, கிளாரிட் கிளாரிட்டியாக இருக்குது அப்படின்னு நட்சத்திரத்துக்கு சொல்கிறேன். ஏன்னா நட்சத்திரத்துக்கு தான் சொல்ல முடியும். ராசிக்கு வந்து பொதுவான பலன்கள் தான். இப்போ நீங்கள் மகர ராசியில் பிறந்திருந்தாலுமே மூணு நட்சத்திரத்துக்கும் மூ மூணு விதமான பலன்கள் நடக்கும். ஏன்னா மூணு நட்சத்திரத்தில் பிறந்தவங்களுக்குமே வந்து தசாபுத்தி மாறுபடும். ஸோ தசாபுத்தி மாறுபட்டாலே பலன்களில் கொஞ்சம் சேஞ்ச் இருக்கும். அதனால் கோச்சார பலன்களை வந்து நட்சத்திர ரீதியாக சொல்கிறது வந்து கரெக்டாக பாயிண்ட் ஆஃப் கான்டாக்ட் கரெக்டாக இருக்கும். உங்களை வந்து கரெக்டாக போய் சேர்ற மாதிரி இருக்கும். அந்த நலன் கருதி தான் உங்களுக்கு நான் பிரித்து சொல்கிறேன். ஓகே நேயர்களே, இப்போ வந்து இந்த வீடியோ பதிவில் நான் அடுத்து வருகின்ற ஒரு பதினஞ்சு நாளைக்கு எப்படி சார் இருக்கும் அப்படின்னு பார்ப்போம். அதாவது அடுத்த வர பதினஞ்சு நாளுக்கெல்லாம் இன்றைக்கி வந்து தேதி எட்டாம் தேதி, இன்னும் ஒரு இருபத்தி ரெண்டு நாளைக்கு எப்படி இருக்குன்னு பார்ப்போம். ஜூன் தேர்டு வீக் வரைக்கும் எப்படி இருக்குது அப்படின்னு பார்த்தோம்னா, கிரக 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 நிலைகளை பார்த்துருவோம். சந்திரன் வந்து இன்றைக்கி வந்து உங்கள் ராசிக்கு வந்து ஆறாம் இடத்துல இருக்கிறாரு, திருவாதிரை நட்சத்திரத்தில் இருக்கிறாரு, நல்ல அமைப்பு தான். புதன் வந்து ஒன்பதாம் தேதி ஜூன் ஒன்பதாம் தேதி ராசிக்கு ஆறாம் இடத்துக்கு போகிறாரு. பரவாயில்ல, ஆட்சி பெறுறாரு. ஆறாம் இடத்துல ஆட்சி பெறுறாரு. வேலை தேடிட்டு இருக்கவங்களுக்கு வேலை கிடைக்குங்க. நிறைய பேர் கேட்குறாங்க, வேலை போயிடுச்சு சார், வேலை கிடைக்குமா அப்படிங்கிறாங்க. உங்களுக்கு ஆறாம் தேதி ஒன்பதாம் தேதிக்கு மேலே நல்ல ஒரு தகவல் கிடைக்கும். புதன் பயிற்சி சிறப்பாக இருக்குது. அதுக்கடுத்து வந்து பதிமூணாம் தேதி சுக்கிரனும் பயிற்சியாகி புதன் வீட்டுக்கே போகிறாரு. ஸோ சுக்கிரன் புதனும் ஒரு வீட்டில் இருக்கிறது நல்ல அமைப்பு தான். ஆறாம் இடத்துல புதன் இருக்குது, அந்த அமைப்பு நல்ல நல்ல அமைப்பு இல்லை. ஏன்னா ஐந்து கூட ஆறாம் இடத்துல இருக்கிறதுனால பிள்ளைகள் விஷயத்தில் சில செலவுகள் பிரச்சனைகள் இருக்கும். இருந்தாலும் ஸ்தான பலம் பெற்ற புதன் வீட்டில் இருக்கிறதுனால நல்ல விதமாக இருக்க ஏற்றுக்கொள்ளப்படுகிறது. அதுக்கடுத்து பதினஞ்சாம் தேதி சூரியன் போகிறாரு. ஆறாம் இடத்துக்கு சூரியன் போகிறது அளப்பரிய யோகம், நல்ல அமைப்புங்க. ஆறாம் இடத்துல சூரியன் போகிறது கெட்டவன் கெட்டிடன் கிட்டிடம் ராஜயோகம். எட்டு கூடியவன் ஆறாம் இடத்துல மறைஞ்சு ஆட்சி பெற்று புதனோட சேர்ந்து புத யோகத்தில் போகிறது நல்லா இருக்குது. உங்களுக்கு ஆனி மாதம் நல்லா இருக்குங்க. சரியா? சூரிய பயிற்சிக்கு முன்னாடி ஆனி மாதம் வந்து மிக அளப்பரிய பலனை மகர ராசிக்கு கொடுக்கும். அதுக்கு நான் தனியாக வீடியோ போடுறேன். சரியா? ஆனி மாதத்துக்கு இந்த நாட்கள் நிறையா இருக்குது, ஒரு வருஷத்துக்கு ஒரு வாரத்துக்கு மேலே இருக்குது. இருந்தாலும் அந்த நான் ஒரு ப்ரொஜெக்ஷனை சொல்கிறேன். ஏன்னா கிரகங்களுடைய மொத மாற்றத்தை சொல்லணும்ல, கிரகங்களுடைய சஞ்சாரத்தை சொல்லிட்டு தான் பலனுக்கு போகணும். அது போக வந்து இருபத்தாறாம் தேதி புதன் வந்து ஆறாம் இடத்துலேருந்து ஏழாம் இடத்துக்கு போகிறாரு. அதாவது ஜூன் மாதம் ரெண்டு தடவை புதன் மாறுறாரு. ஒன்பதாம் தேதி ஒரு தடவை மாறுறாரு, இருபத்தாறாம் தேதி ஒரு தடவை மாறுறாரு. ஏழாம் இடத்துக்கு போய்ட்டு உங்கள் ராசியை பார்க்குறது கூடுதல் சிறப்பு தான். அதை வச்சு தான் ஆனி மாதம் உங்களுக்கு நல்லா இருக்குன்னு சொன்னேன். ஸோ கிரக பயிற்சிகள் அடுத்தடுத்து நடக்கிற கிரக பயிற்சிகள் மகர ராசிக்கு நல்லா இருக்குது. சுக்கிர புத சூரிய பயிற்சிகள் மிக சிறப்பாக இருக்குது. செவ்வாயம் வந்து ராசிக்கு நாலாம் இடத்துல ஆட்சி பெற்று இருக்கிறாரு. அதுக்கு நான் ஒரு தனியாக வீடியோ போட்டுக்கிறேன். செவ்வாய் பயிற்சியும் நல்லா தான் இருக்குது. அவர் பார்க்குற இடங்கள தான் கொஞ்சம் டிஸ்டர்பன்ஸாக இருக்குது வழியாக, மற்றபடி அவர் நாலாம் இடத்துல ஒரு நல்ல நிலைமையில தான் இருக்கிறாரு. குருவும் வந்து நல்ல நிலைமைக்கு வந்துட்டார். குருவும் வந்து ஐந்தாம் இடத்துல உதயமாயிட்டார். அஸ்தம நிலையிலேருந்து ஏழு நிலைக்கு வந்ததுனால குரு பார்வை பரிபூர்ணமாக உங்கள் ராசிக்கு படுது. இது ஒன்று போதுங்க. உங்களை உங்களை தற்காக்கிற விஷயம் வந்து குருவுடைய பார்வை வந்து உங்களை தற்காக்கும் ஒரு கேடயம், ஒரு கவசம், ஒரு கவசம் கிடச்சிருக்கு உங்களுக்கு. சரியா? அதனால் எவ்வளோ பிரச்சனை வந்தாலும் அதுலேருந்து வெளியே வந்துடுவீங்க. பலன்கள் எப்படி சார் இருக்கும் அப்படின்னு பார்த்தோம்னா, மகர ராசி எப்பயுமே நியாயம் நேர்மைன்னு இருப்பீங்க. வாழ்க்கையில் நியாயம் நேர்மைக்கு முக்கியத்துவம் கொடுத்துருப்பீங்க. அதனால் நல்லதே நடக்கும். மனம் போல் மாங்கல்யம், எண்ணம் போல் ஏற்றம், பண வரத்து கூடும், எதிர்ப்புகள் விலகும், நீண்ட நாட்களாக தடைப்பட்டு வந்த காரியம்லாம் நல்லபடியாக முடியும். சரியா? அதே மாதிரி நீங்கள் வந்து முடிஞ்சு போன அது இடையில நிற்கிற வேலையெல்லாம் மறுபடியும் ஆரம்பிப்பீங்க. அதாவது முடியாதுன்னு நினைத்து நீங்கள் கைவிட்ட வேலையெல்லாம் மறுபடியும் எடுத்து செய்கிறதுக்கு நல்ல ஒரு வாய்ப்பு கிடைக்கும். அதில் நல்ல முயற்சி திருவினையாகும். வெளியூர் விஷயங்கள் வந்து உங்களுக்கு சாதகமாக முடியும். சில பேர் வீட்டை விட்டு வெளியே போய் தங்க நேரிடலாம். அதாவது வேலை விஷயமாகவோ தொழில் விஷயமாகவோ வீட்டிலேருந்து வெளியே போய் ஸ்டே பண்ணுற மாதிரி இருக்கும். அந்த விஷயத்தில் கொஞ்சம் கவனமாக இருங்க. வீட்டை விட்டு வெளியே போய் வேறு இடத்துல இருக்கும்போது உங்கள் உடம்புகளை பார்த்துக்கணும், கொஞ்சம் கவனமாக இருக்கணும். சரியா? இடமாற்றம் நல்லதை கொடுத்தாலுமே கொஞ்சம் அதில் கொஞ்சம் கவனமாக இருக்கணும்.
அதுதான் சொன்னேன் நான், வீண் வழக்கு விவகாரங்கள் வர்றதுக்கு வாய்ப்பு இருக்கிறதுனால அதில் கொஞ்சம் எச்சரிக்கையாக இருக்கணும். தான் உண்டு தான் வேலை உண்டுன்றங்க. அடுத்து வருகின்ற ஒரு பதினஞ்சு நாளைக்கு சுக்கிரன் பயிற்சி வந்து உங்களுக்கு வந்து வெளிநாடு வெளிமாநில தொடர்பை கொடுக்கலாம், தூரதேச தொடர்பை கொடுக்கலாம், அதில் ஒரு நல்ல லாபத்தை கொடுக்கலாம். சில ஊருக்கு வெளியூர் பயணமும் இருக்கும். அது மாதிரி எதிர் பாலினத்தை விட பழகும்போது கவனமாக இருக்கணும். ஆண்கள் பெண்களிடமோ பெண்கள் ஆண்களிடமோ பழகும்போது கவனமாக இருக்கணும். தெரிந்தவர்கள் அந்யோன்யமானவர்கள்கிட்ட பழகலாம். அந்நியர்கள் உத்தியோகத்தில் இடத்துல இருக்கிறவங்க திடீர்னு ஒரு இடத்துல பார்க்குறோம், பப்ளிக் பிளேஸில் பார்க்குறோம், ஒருத்தருடைய சகவாசம் கிடைக்கு, ஒருத்தருடைய சந்திப்பு கிடைக்கு, அவங்ககிட்ட பேசும்போது கொஞ்சம் கவனமாக இருக்கணும். வெளியாளுக்கிட்ட பழகும்போதும் ஆண் பெண் இருபாலரும் கவனமாக இருக்கணும். தொழில் வியாபாரம் நல்லபடியாக நடக்கும். பார்ட்னர்கிட்ட கொஞ்சம் கவனமாக இருக்கணும். கூட்டு தொழில், பங்கு சந்தை இதில் கொஞ்சம் கவனமாக இருக்கணும். ஜாயிண்ட் வச்சர் போட்டு செய்கிறவங்க இவங்கெல்லாம் கணக்கு வழக்கில் கரெக்டாக பார்க்கணும். யாரையும் நம்பி விட்டுறாதீங்க. உடையத்தவன் இல்லைன்னா ஒரு முழம் கட்டை அப்படின்னா என்ன அர்த்தம்னா, உடையத்தவன்னா சம்மந்தப்பட்டவன் இல்லைன்னா ஒரு முழம் கட்டம்பாங்க. அதாவது எப்படின்னா அதில் வர்ற ப்ராஃபிட் வந்து குறையும்னு அர்த்தம். சரியா? அதனால் நீங்கள் வந்து உங்கள் வேலையில் நீங்கள் பாருங்கள். பெரிய கம்பெனி நிறுவராக இருந்தாலும் சரி, மில் முதலாளியாக இருந்தாலும் சரி, தொழிலில் மேக்னட்டாக இருந்தாலும் சரி, உங்களுடைய இன்வால்மெண்ட்டை கரெக்டாக வச்சுக்கோங்க. அக்கௌண்ட்ஸ் அன்றைக்கி அன்றைக்கி பாருங்கள், வரவு செலவை பாருங்கள், யாரையும் நம்பி விடாதீங்க. கொஞ்சம் கவனமாக இருக்கணும். ஏன்னா ஆறாம் இடத்துல வந்து சூரியன் இருக்கிறது நல்ல அமைப்பு தான். ஆனால் சுக்கிரன் புதன் சேர்றது வந்து அந்த சில விஷயத்தில் சில பிரச்சனையை கொடுக்கும். பன்னெண்டாம் இடம் வலுப்பெறும். பன்னெண்டாம் இடம் வலுப்பட்டால் என்ன விரயமாகும். விரயம் எப்படி போகும்? நம்ம அவருடைய அசால்ட்டுத்தனம், சோம்பேறித்தனம், கவனக்குறைவால் தான் விரயமாகும். விரயம்னா என்ன? பண விர விரயம்தான் விரயம் கிடையாது. நேரம் விரயமாகிறதுமே ஒரு மனிதனுக்கு ஒரு லாஸ் தான். சரியா? அதைத்தான் காலம் பொன் போன்று பொன் போன்று அப்படின்னு சொல்லியிருக்காங்க. டைம் is gold அப்படின்னு இருக்காங்க. காலம் வந்து பொன்னானது. அந்த பொன்னான நேரத்தை விரயம் பண்ணுறதுக்கு சில காரணங்கள் அமையும். எதுலேயும் கொஞ்சம் எச்சரிக்கையாக இருக்குது நல்லது. கு உத்தியோகத்தில் இருக்கிறவங்களுக்கு கொஞ்சம் கூடுதலாக பணி சுமை இருக்கும், இடமாற்றம் இருக்கும், அலைச்சல் இருக்கும். இருந்த போதிலும் தடைப்பட்டிருந்த பணம் வந்து சேரும். அரியர்ஸ் பணம், பிஎஃப் பணம், இல்லைன்னா டிஏ பணம் எதனாச்சும் நீங்கள் எழுதி போட்டிருந்தீங்கன்னா அந்த பணமெல்லாம் ஓரளவு சேங்ஷன் ஆகி கையில் கைக்கு வரும். குடும்பத்தில் வந்து ஒருத்தர் ஒருத்தர் அனுசரித்து போங்க. அனுசரித்து போனீங்கன்னா ஒருத்தருக்கு ஒருத்தருக்கு நல்லா இருக்கும். கணவன் மனைவிக்கிட்ட மன வருத்தம் வரலாம், கொஞ்சம் கவனமாக இருக்கணும். புதன் வந்து ராசியை பார்க்குற வரைக்கும் கொஞ்சம் கவனமாக இருக்கணும். சரியா? இருபத்தாறு ஆறு வரைக்கும், இருபத்தாறு ஜூன் வரைக்கும் கொஞ்சம் கவனமாக இருக்கணும். கணவன் மனைவி ஒருவேளை கவனமாக இருக்கணும், விட்டு கொடுத்து போகணும், நல்லது. பிள்ளைகள் விஷயத்தில் அக்கறையாக இருங்க. ஏன்னா ஐந்து கூடியவன் ஆறாம் இடத்துக்கு போகிறது வந்து நல்ல அமைப்பு இல்லை. இருந்தாலும் நிலைமை கட்டுக்குள்ளே தான் இருக்கும். ஏன்னா ஆறாம் இடத்துல வந்து அவர் எட்டு கூடையும் கூட சேர்ந்து ஒரு டீமில் இருக்கிறாரு. புதன் வந்து உங்கள் ராசிக்கு வேண்டிய கிரகம்தான். ஒம்பது கூடையவன் பாக்கியாதிபதி தான். இருந்தாலும் அவர் ஆறு கூடையவன் தான். ஸோ ஆறு கூடையவனும் எட்டு கூடையவனும் சேர்ந்து ஆறாம் இடத்துல இருக்குது. ஆறாம் இடத்துல இருந்து ஐந்து கூடையவன் கூட சம்மந்தப்படுறதுனால சுக்கிரன், புதன், சூரியன். இதில் சூரியன் எட்டு கூடையவன், புதன் ஆறு கூடையவன், சுக்கிரன் ஐந்து கூடையவன். சுக்கிரன் ஒருத்தர் தான் அப்பல் கற்ற யோகர். புதன் வந்து அரை பங்கு தான் நல்லது செய்வார்.
ஸோ இந்த ஆறு எட்டு கூடியவர்கள் ஐந்து கூடியவர்கள் சம்மந்தப்படுறதுனால பிள்ளைகள் விஷயத்தில் சில முரண்பாடுகள், பிள்ளைகள் விஷயத்தில் சில எரிச்சல், டென்ஷன் இதெல்லாம் வரும். அந்த விஷயத்தில் கொஞ்சம் கவனமாக இருங்க. அக்கறை எடுத்துக்கோங்க. சின்ன குழந்தைகள் ஒரு பதினஞ்சு வயசு கீழே இருக்கிற குழந்தைங்கன்னா அது மேலே அக்கறை எடுத்துக்கிட்டிங்கன்னா நல்ல விதமாக பார்க்கப்படுகிறது. வண்டி வாகனத்தில் போகும்போது கொஞ்சம் கவனமாக இருக்கணும். அடுத்து வருகின்ற பதினஞ்சு நாளுக்கு மகர ராசி நேயர்கள், பெண்களுக்கு தேவையில்லாத கவலையெல்லாம் வந்துட்டு போகும், வீண் கவலை வரும். அதெல்லாம் தொடச்சி எரிஞ்சிருங்க. எங்கேனாச்சும் ஒரு டூர் போயிட்டு வரலாம், பயணம் போயிட்டு வரலாம். கடன் விஷயத்தில் கவனமாக இருங்க. கலை கலைத்துறையினருக்கு வந்து ஒரு யோகமாக தான் இருக்குது. புதனும் சுக்கிரனும் உத்தியோகஸ்தானத்தில் இருக்கனால கலை சம்மந்தப்பட்ட வேலையில் இருக்கிறவங்க நல்லாயிருக்கும். சனிக்கு கேந்திரமாக இவங்க வராங்க. நாலாம் இடம் அடுத்த கோணத்துக்கு போகிறது வந்து எதையும் சாதிக்கும் திறமை இருக்கும். இதைத்தான் நான் ஒரு தன விஷய யோகம்னு போட்டேன். சனி பகவானுக்கு கேந்திரமாவோ கோணமாவோ சுக்கிரன் வரும்போது நல்ல அமைப்பு தான். இப்போ கேந்திரமாக இருக்காரு, அடுத்து கோணமாக போகிறாரு, நல்ல அமைப்பு தான். நினைத்த காரியத்தை நினைத்தபடி முடிச்சு கொடுப்பீங்க, நல்லபடியாக இருக்கும். புதிய நபர்கள் அறிமுகம் கிடைக்கும், அதனால் நன்மை இருக்கும். அதாவது புதிய ந நபர்கள்ங்கிறது வேறு, எதிர் பாலினத்தவருங்கிறது வேறு. சரியா? ஒரு ஆணுக்கு பெண்ணும் பெண்ணுக்கு ஆணுங்கிறது சரியில்லை. புதிய நபர்கள்ங்கிறது வேறு. சரியா? ஒரு டீமில் வந்து ஒரு புதிய நபர் இன்ட்ரொடக்ஷன் ஆகிறாங்களா, அவங்களால ஒரு நன்மை இருக்கும், அப்படி எடுத்துக்கணும். நண்பர்களால் எந்த பிரயோஜனமும் இருக்காது. நண்பர்களால் கொஞ்சம் பிரச்சனை இருக்க தான் செய்யும். ஏன்னா புதன் ஆறாம் இடத்துல இருக்கிறனால நண்பர் முதியும் சில உதவிகள் கிடைக்காது. நண்பர்களால் சில பிரச்சனைகள் தான் இருக்கும். அதனால் நண்பர் விஷயத்தில் கவனமாக இருங்க. அரசியல்வாதிகளுக்கு நல்லா இருக்காது, கொஞ்சம் கவனமாக இருக்கணும். அரசியல்வாதிகளுக்கு வந்து ஆனி மாதத்துக்கு மேலே தான் நல்லாயிருக்கும். அதுக்கு இன்னும் நாட்கள் இருக்குது, ஒரு அஞ்சாறு நாட்கள் இருக்குது. அது வரைக்கும் கொஞ்சம் கவனமாக இருங்க. சூரியன் ஆறாம் இடத்துக்கு போயிட்டாருன்னா ஓரளவு அரசியல்வாதிகளுக்கு நல்லாயிருக்கும். அது வரைக்கும் அரசியல்வாதிகள் கொஞ்சம் கவனமாக இருக்கணும். மேல் இடத்துல வந்து நீங்கள் பேச்சை கேட்க மாட்டாங்க, உங்கள் பேச்சை காதில் வாங்க மாட்டாங்க. சரியா? அதனால் நீங்கள் கொஞ்சம் அக்கறையாக தான் இருக்கணும். எல்லாத்தையும் அனுசரித்து போங்க. அதுபோக பழைய பாக்கிகள் வசூலாகிறதுல வேகம் இருக்கும். வாரா கடன்கள்லாம் வந்து சேரும். கையில் காசு பணம் வந்து மலை மலைன்னு சேரதுக்கு வாய்ப்பு இருக்குது. நினைத்த காரியத்தை முடிப்பீங்க. அதுக்கு அந்த முடிக்கிறதுக்கு வேண்டிய முயற்சிகளும் சாதகமான பலனை தரும். இருந்த போதிலும் மாணவர்கள், மாணவ செல்வங்கள் வந்து இனிமேல் தான் ஸ்கூல் ரீ ஓப்பன் பண்ணுறாங்க. கவனமாக இருங்க. பாடப்புத்தகத்தெல்லாம் வாங்கிட்டு ஒழுங்காக கொண்டு போங்க. ஆரம்பத்தில் இந்த ப்ரிலிமினரி ஒர்க்லாம் நல்லபடியாக பாருங்கள். சரியா? சில மாணவர்களுக்கு மனசில் வீண் கவலை வர்றதுக்கு வாய்ப்பு இருக்குது. சக மாணவர்களோட நிதானமாக பழகுங்க. ஓகே, நட்சத்திரத்துக்கு கொஞ்சம் ஷார்ட்டாக சொல்லிடுவோம். உத்திராட நட்சத்திரத்துக்கு எப்படி இருக்குது? இது வந்து ஒரு அடுத்த வருது பதினஞ்சு நாளுக்கு சொல்கிறேன். அதுபோக அன்றாட சொல்லுவேன். அன்றாட சொல்கிறது வேறு பலன்கள். இது வந்து ஒரு ப்ரொஜெக்ஷன் தான், இப்படியும் இருக்கும் அப்படின்னு சொல்கிறேன். அன்றாட நடக்கிறது வந்து அன்றைக்குள்ள அந்த குரு, சந்திரன், சுக்கிரன், புதன் இவங்க நிலைமை பார்த்து அன்றாட சொல்லுவேன். சரியா? ஸோ பலனை வந்து நீங்கள் பிரிச்சுக்கணும். எல்லா பலன்களும் வந்து உங்களுக்கு தான், மகர ராசிக்கு தான். இருந்த போதிலுமே வந்து அன்றாடம்னு ஒன்று இருக்குல்ல. இப்போ வந்து போன வாரம் நம்ம என்ன சாப்பிட்டோம், போன வாரம் வெள்ளிக்கிழமை என்ன ட்ரெஸ் போட்டோங்கிறது நம்ம மறந்து போயிருக்கோம். நாளைக்கு என்ன பண்ண போகிறோம், இன்றைக்கி சாயந்தரம் என்ன போனாங்க பண்ண போகிறோங்கிறது மனதில் ஞாபகம் இருக்கும். ஏன்னா அட் பெர்சன்ட் வந்து எப்பயுமே நம்ம மனதில் ஞாபகம் இருக்கும். அந்த அட் பெர்சன்ட் தான் வந்து அன்றாட பலன்கள். உத்திராடம் ரெண்டு மூணு நாலாம் பாதத்தில் எந்த ஒரு விஷயத்தையும் நல்லபடியாக செய்யுங்க. உங்களுக்கு வந்து இந்த விஷயம் சரிப்படலைன்னா அதை விட்டுருங்க, சரியா? ஆகாத விஷயத்துக்கு மெனக்கிடாதீங்க. எது சாத்தியப்படுமோ அந்த விஷயத்தை எடுத்து செய்யுங்க. தேவையில்லாத விஷயத்தை சிந்திக்காதீங்க. தேவையில்லாத காரியத்தில் ஈடுபடாதீங்க. கொஞ்சம் ஓய்வாக இருங்க. பதட்டப்படாதீங்க. டென்ஷன் ஆகாதீங்க. இதுவும் கடந்து போகும் அப்படின்னு இருந்தீங்கன்னா நல்லபடியாக இருக்கும். கொஞ்சம் பொறுமையாக இருங்க. மாணவர்கள் வந்து இந்த காரியத்தையும் செஞ்சாலும் பெரியவரோட கேட்டு செய்யுங்க. இல்லைன்னா உங்கள் ஆசிரியர் பெருமக்கிட்ட கலந்துக்கோங்க. உத்திராடத்துக்கு திருவோணம் தன்னம்பிக்கையோடு இருப்பீங்க. பிடிவாத குணத்தை கொஞ்சம் தளர்த்திக்கோங்க. கொஞ்சம் அடாமண்டாக இருந்தீங்கன்னா எந்த பிரச்சனை எல்லாத்துலேயும் பிரச்சனை இருக்கும். கொஞ்சம் அடாமண்டேஷன், அதாவது பிடிவாதத்தை குறைச்சிக்கிட்டிங்கன்னா கொஞ்சம் முன்னேற்றம் இருக்கும், காரிய அனுகூலம் இருக்கும், காரியத்தில் ஒரு ஆர்வம் இருக்கும், நல்லபடியாக பார்க்கப்படுகிறது திருவோணத்துக்கு. சந்திரன் வளர்பிறை சந்திரன் இருக்கிறாரு. இன்றைக்கி துதிய நட்சத்திரம். ஸோ சந்திரன் வந்து வளர்பிறை சந்திரன் இருக்கிறதுனால அடுத்த வருகின்ற காலங்கள் திருவோணத்துக்கு நல்லா இருக்கும். பொதுவாக வளர்பிறை காலத்தில் வந்து திருவோண நட்சத்திரத்துக்கு கொஞ்சம் நல்ல விதமாக பார்க்கப்படுகிறது. அவிட்டம் ஒன்று ரெண்டு பாதங்கள் நட்சத்திரநாதன் நல்ல நிலைமையில தான் இருக்கிறாரு. வெளியூர் பயணங்கள் நல்லபடியாக சாதகமாக முடியும். தொழில் வியாபாரத்தில் எதிர்பார்த்த லாபம் இருக்கும். அது மாதிரி தேவைக்கு வளர்ச்சி கிடைக்கும். தொழில் வியாபாரத்துக்கு உங்களுக்கு தேவையான ஒரு ஆதரவு இருக்கும். அது நல்ல ஒரு வளர்ச்சி இருக்கும். உத்தியோகத்தில் இருக்கிறவங்க நல்லா வேலை வைப்பீங்க. நல்ல புத்திசாலித்தனமாக இருப்பீங்க. நினச்ச காரியத்தை நல்லபடியாக முடிச்சு கொடுத்துருவீங்க முடிச்சு கொடுத்துருவீங்க. மதிப்பு மரியாதை நல்லபடியாக இருக்கும். அப்படி நட்சத்திரத்துக்கு நல்லா இருக்குங்க. ஏன்னா நட்சத்திரநாதன் ராசிக்கு கேந்திரமாக இருக்கிறாரு, சிறப்பாக இருக்குது. உத்திராட நட்சத்திரத்துக்கு ஆனி மாதத்துக்கு மேலே நல்லாயிருக்கும். திருவோண நட்சத்திரத்துக்குமே வந்து பௌர்ணமி வரைக்கும் நல்லாயிருக்கும். அங்கிட்டு தேய்பிறை பஞ்சமி வரைக்கும் கொஞ்சம் ஓரளவு நல்லபடியாக போகும். சந்திரன் நிலைப்பை நிலைமையை வச்சு நல்லபடியாக போகும். ஓகே நேயர்களே, இந்த வீடியோ இதோட நிற நான் நிறைவு பண்ணிக்கிறேன். அடுத்து தொடர்ந்து வீடியோ போடுறேன். சார், இதுக்கு வழிபாடு தினங்கள் எதுவும் உண்டா சார் அப்படின்னா ஆஞ்சநேயர் தான் கும்பிடணும். வாரந்தோறும் சனிக்கிழமை ஆஞ்சநேயரை கும்பிடுங்க. மனதில் இருக்கிற குழப்பமெல்லாம் நீங்கி நல்ல ஒரு தைரியம் உண்டாகும். அதிர்ஷ்ட தின கிழமைகள் இந்த அடுத்து வருகின்ற பதினஞ்சு நாளுக்கு அதிர்ஷ்ட கிழமைகள் திங்கள், புதன், வெள்ளி. சந்திராஷ்டிரமம் இருக்கா சார்னா சந்திராஷ்டிரமம் இருக்குது. பன்னெண்டு, பதிமூணு, பதினாலு நாட்கள் ப சந்திராஷ்டிரமம் இருக்குது. அதிர்ஷ்ட தினங்கள் அஞ்சாந்தேதி, ஆறாம் தேதி. அஞ்சாந்தேதி ஆறாம் தேதி ஆல்ரெடி முடிஞ்சு போச்சு. இன்றைக்கி தேதி எட்டாயிருச்சு. அதனால் சந்திராஷ்டிரமம் நாளுக்கு மட்டும் கவனமாக இருங்க. பன்னெண்டு, பதிமூணு, பதினாலில் மட்டும் கொஞ்சம் கவனமாக இருந்தீங்கன்னா நல்ல விதமாக பார்க்கப்படுகிறது. அன்றைக்கி தேதி எதுவும் முக்கியமான காரியங்கள் எதுவும் செய்ய வேண்டாம், சரியா? தவிர்த்துருங்க. எதுவும் டாக்குமெண்டேஷன் பண்ணுறது, புதுசாக அக்ரிமெண்ட் போடுறது, புதுசாக எதுவும் ஆரம்பிக்கிறதெல்லாம் செய்ய வேண்டாம். இப்படி எதுவும் செய்கிறதா இருந்தேன்னா ஜனன ஜாதகத்தை செக் பண்ணிக்கோங்க. தவிர்க்க முடியல, ஒரு லெவல் செஞ்சே ஆகணும். ஜூன் பன்னெண்டு, பதிமூணு, பதினாலு எனக்கு பெரிய கமிட்மெண்ட் இருக்குது, நான் செஞ்சு ஆகணும்னா அன்றைக்கி தேதிக்கு ஒரு ஜாதகரை பார்த்து உங்கள் ஜோதிடத்தில் தனிப்பட்ட ஜாதகத்தை தசாபுத்தி அந்தரம் சூட்சமும் பிராணத்தை பார்த்துக்கிட்டு செக் பண்ணுங்கள். எல்லாம் சரியாக இருந்துச்சுன்னா விநாயகர் பெருமான் கோயிலுக்கு போய்ட்டு விநாயகரை கும்பிட்டுட்டு ஒரு விடையில போட்டு அந்த காரியத்தை ஆரம்பிங்க. இல்லைன்னா அம்மன் கோயிலுக்கு போய்ட்டு விளக்கு போட்டு செய்யுங்க. சந்திராஷ்டமம் அன்னைக்கு ஒரு முக்கியமான காரியம் செய்யணும்னா இது கண்டிப்பாக செய்யணும், சரியா? ருட்டீனாக செய்கிற காரியத்தை நீங்கள் செஞ்சீங்கன்னா பிரச்சனை இல்லை. புதுசாக ஒன்று மாதிரி செய்கிறீங்கன்னா விநாயகர் பெருமானோட ஆசீர்வாதமும் அம்மனுடைய அருளையும் பெற்றுட்டு செஞ்சீங்கன்னா இந்த பிரச்சனையும் இருக்காது.
ஓகே நேயர்களே, மகர ராசிக்கு வந்து ஒரு பிரேக்குக்காக இந்த வீடியோ போட்டிருக்கிறேன். அடுத்து வந்து சனி பகவானை பற்றி போட்டிருக்கிறேன், உங்களுக்கு நான் ஒரு வீடியோ போட்டிருக்கிறேன். அதோடைய பேலன்ஸ் அடுத்த ஒரு பார்ட் டூ இருக்குது, அதையும் போடுறேன். ராகு திசைக்கும் போடுறேன் நான். சரியா? அது வந்து தசாபுத்திக்காக மகர ராசியில் பிறந்தவர்களுக்கு தனிப்பட்ட தசாபுத்தி அமைப்புக்கு அந்த கிரகங்களை பற்றி சொல்கிறேன். இது வந்து கோச்சார அமைப்புகள், இதுவும் உங்களை சார்ந்து தான் இருக்கும். அன்றாட பொழுதுக்கு இதெல்லாம் கடந்து தான் நீங்கள் போவீங்க. வாழ்த்துக்கள். எல்லாமல் இறைவன் மகர ராசினியர்களுக்கு சில சௌபாகியத்தையும் சில ஐஸ்வர்யத்தையும் சில நன்மையிலும் கொடுப்பார். அனைத்து வளங்களையும் நலங்களையும் பெற்று தேக ஆரோக்கியத்துடன் தீர்க்காயுளுடன் நீடோடி வாழ்க, நிறைந்த வளம் பெறுக. நன்றி நேயர்களே.